துண்டு தாள்கள் கிடந்தன தூக்கி வீசி எறிந்தனர். கண்டு சிறுவன் எடுத்தனன் கப்பல் செய்து மகிழ்ந்தனன், கப்பல் செய்து மகிழ்ந்தனன். துண்டு துணிகள் கிடந்தன தூக்கி வீசி எறிந்தனர். கண்டு சிறுமி எடுத்தனள் கணக்காய் பொம்மை செய்தனள், கணக்காய் பொம்மை செய்தனள். வண்ண தாள்கள் கிடந்தன வாரி வீசி எறிந்தனர். சின்ன பையன் கண்டனன் சேர்த்து பூக்கள் செய்தனன், சேர்த்து பூக்கள் செய்தனன். சிறிய துரும்பும் நமக்குமே சிறந்த பொருளாய் மாறுமே. சின்னஞ்சிறுவர் நாமுமே சேர்ந்து பொருட்கள் செய்வோமே, சேர்ந்து பொருட்கள் செய்வோமே.